வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 4ஆம் தேதி ஞாயிறு என்றால் ஒரு கலக்கல். அந்த கலக்கல் என்றால் எங்களின் சினிமா கலக்கல். சினிமா தகவல்களை நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்து கொண்டு வருகிறோம். சினிமா ரசிகர்களுக்காக, சினிமாவில் விருப்பமுடையவர்களுக்காக, சினிமாவில் ஆர்வமுடையவர்களுக்காக, சினிமாவில் குறிப்பிடப்பட்ட வலம்புரி பத்திரிகையில் வருகின்ற ஒரு மினி டயரி என்ற பேரிலே வந்து கொண்டிருக்கிறது. அதிலே சினிமா துளிகள் சொல்லவே இல்லை என்ற தலைப்பில் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் உங்களுக்காக, எங்களுக்காக நாங்கள் அதை எங்களுடைய தளத்திலே பதிவிடுகிறோம். அதை நாங்கள் பார்த்து ரசிக்கிறோம் என்று மக்கள் பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் அதை பார்ப்போம். இன்றைக்கு மினி டயரி யாரை பற்றியது என்று சொன்னால் அன்சிதா, ரொம்ப முக்கியமான நபர். ஆர் அவருக்கு முக்கியமான நபர் என்று சொல்றார் என்று சொன்னால், அம்மா பெற்று வளர்த்து இப்போதும் கூட இருந்து ஒவ்வொரு விடயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறவர். கேரளாவில் இருக்கின்ற என் வீட்டுக்கே அம்மா பெயர் தான் வைத்திருக்கிறேன். அம்மா பற்றுடையவர் என அம்மா சென்டிமெண்ட். வீடா ஷூட்டிங் ஸ்பாட்டா எது பிடிக்கும் என்று கேட்கிறார். ஏன் இப்படி ஒரு கேள்வி? வேலை நேரத்தில் ஷூட்டிங் ஸ்பாட் ரொம்ப இஷ்டம், மற்ற நேரம் வீடு. ஏன் நம்ம ரெண்டும் உண்மை, ரெண்டும் எங்களுக்கு ரெண்டு கண்கள், தொழிலும் வேணும் வீடும் வேணும். ஆகையினால் தொழிலுக்கு நிற்கின்ற நேரங்களிலே அது முக்கியம், வீட்டில் நிற்கிற நேரங்களிலே வீடு முக்கியம், ரெண்டும் இஷ்டம்தான் என்று சொல்லுகிறார். அடுத்த கேள்வி கேட்கிறார்கள், பிக் பாஸ் பிளஸ்ஸா மைனஸா? பிக் பாஸ் ஓ மைனஸ் என்று சொல்ல முடியாது, ஆனால் பெரிதாக பிளஸ் என்றும் சொல்ல முடியாது. வடிவேலு சார் காமெடி ஒன்று இருக்கே, வரும் ஆனால் வராது, அந்த டைப் தான். பிடித்த உணவு உங்களுக்கு என்ன அன்சிதாண்டு கேட்க சொல்றா, மீனில் செய்கின்ற எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஓ இவ மாமிச உண்ணி, ஆகையினால் மீன் என்றால் எனக்கு எல்லாம் பிடிக்கும். போட்டியல் என்றானே, கேட்டியல் என்றானே, கறி என்றானே, லட்டு என்றானே, எல்லாம் பிடிக்கும். ரைட். அடுத்தது சமீபத்திய மாற்றம் உங்கள் என்ன இருக்குன்னு சொன்னால், முன்னாடி பலபடி எங்களுக்கு ரொம்ப கோவப்படுவேன், அதனால் இழப்பு அதிகம். கோவப்பட்டால் பெண்களும் அதிலும் பெண்கள் கோவப்பட்டால் இழப்பு நிச்சயமாக அதிகமாகும். அதை குறைக்க முயற்சி செய்கிறேன். இப்போது கொஞ்சம் கோபத்தை குறைத்திருக்கிறேன். மிக்க நல்ல, மிக்க நல்ல. அன்சிதாவுக்கு நாங்களும் சொல்கிறோம், கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது பார்ப்போம், இந்த டைரிகள் பார்ப்போம். சமீபத்தில் நடந்த படவிழா ஒன்றில் சிவராஜ்குமார் பேசியிருப்பது பலரையும் நெகிழ வைத்திருக்கிறது. என் முதல் படமான ஆனந்த் படத்தில் நடித்த போது இருந்த அதே பயமும் பக்தியும் என் 139வது படமான 45 மீதும் இருந்தது என்று மனம் திறந்திருக்கும் சிவராஜ்குமார் இப்போது தமிழில் ஜெயிலர் 2வில் நடித்து வருகிறார். உண்மைகளை சொல்கிறார்கள், உண்மை விடயங்களை சொல்கிறார்கள். <clears throat> Right, பார்ப்போம், இந்தியாவில் பார்ப்போம். தமிழில் மீண்டும் பெரிய படங்களில் நடிக்க தயாராகி வருகிறார் நஸ்ரியா. நஸ்ரியாண்டா எங்களுக்கு தெரியும். தமிழில் ஏ.எல். விஜய் இயக்கும் படத்தின் மூலம் இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பிக்கும் நஸ்ரியா அடுத்த ஜித்து மாதவன் இயக்கத்தில் தயாராகும் படத்தில் சூர்யாவின் ஜோடியாக நடிக்க இருக்கிறார். பிரபல நடிகர்கள் சூர்யாவுடன் நடிக்க போறாராம். தமிழில் காமெடி ரோல்களில் நடிக்கவும் நஸ்ரியா விரும்புகிறார் என்கிறார்கள். ஓ, காமெடி இப்போ இந்த கதாநாயகர்கள் நடிகர் காமெடி நடிகர்கள் எல்லாம் கதாநாயகனாக போய் இப்போ கதாநாயகிகளும் காமெடிக்கிறங்கிறதுக்கான ஆர்வம் கொண்டிருக்கிறார்களாம். நடக்கட்டும், கலக்கட்டும். இந்தியாவில் கூன் இயக்குனர் விஜயின் தந்தை கூலின் இயக்குனரும் விஜயின் தந்தையுமான எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு கூரன் என்ற படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகர் என்ற விருது கிடைத்து, ஓ, அவருக்கு என்ன நடிப்பு, நடிகருக்கு நடிப்பா? அவர் டைரக்டர் அல்லவே. Film Federation of India, film மற்றும் பீப்புள் ஃபார் அனிமல்ஸ் ஆகிய அமைப்புகள் இந்த விருதை வழங்கியிருக்கின்றன. அவர் இன்றைக்கு அவர் தன்னுடைய மகனை நாளைய தீர்ப்பில் ஆரம்பித்து நாளைய தீர்ப்பை கொண்டு வந்து இப்ப ஜனநாயகத்தில் விட்டிருக்கிறார். ஜனநாயக படம் அவர் அன்று சொல்லுகிறார், அவர் சொல்லுகிறார் தந்தையார், என்னுடைய மகனுக்கு அன்று நாளைய தீர்ப்பு என்ற படத்தை முதல் முதலாக கொடுத்தேன். அன்று அந்த படம் நாளைய தீர்ப்பு என்னென்று கொடுத்திருக்கிறது என்று ஜனநாயகம் என்றதை கொடுத்திருக்கிறது. ஜனநாயகம் இறுதிப்படமாக இருக்கிறது. அவன் ஒரு மக்கள் நாயகனாக, மக்கள் தலைவனாக இன்றைக்கு வரப்போகிறான். அதை நான் மிகவும் மகிழ்ச்சியாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மிகவும் அழகாக மேடையிலே கூறியிருக்கிறார் அந்த சந்திரசேகர். அடுத்தது பராசக்தி. ஓஹோ, எங்களுடைய பராசக்தி என்றால் உடனே சிவாஜி நினைவு வரும். பராசக்தி உருவான விதத்தை பார்த்து பார்த்து இயக்குனர் சுதா கொங்கராகவன் பேர்கிங் ஸ்டைல் சிவகார்த்திகேயனுக்கு ரொம்ப பிடித்து விட்டதாம். அவற்றை ஸ்டைல் சிவகார்த்திகேயனுக்கு பேக்கிங் அந்த ஸ்டைல் சிவகார்த்திகேயனுக்கு பிடிச்சாங்க. சிவான்னு சொல்வார்கள் அன்பா, சிவகார்த்திகேயனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். அதனால் அவருடைய அடுத்த லைன் அப்பில் சுதா கொங்கராவும் சேர்வார் என்கிறார்கள். இதற்கான கதை ஏற்கனவே சிவாவிடம் சொல்லப்பட்ட காதல் கதையாக கூட இருக்கலாம் என்கிறார்கள். காதல் கதை என்றால் எங்களுடைய சிவாவுக்கு மிகவும் பிடிக்கும். நடத்தட்டும், வெற்றிகள் பல இருக்கு. இந்த சினிமா துளிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப நாளுக்கு முன்பு ரஜினிகாந்த் சினிமாவுக்குள் வந்து நிரந்தரமான சினிமா விதிகளை மாற்றினார். பிறகு அதே மாதிரியான எளிமையான ஒல்லி தோற்றத்தில் தனுஷ் வந்து தேசிய விருது வரை களமாடினார். மாமனும் மருமோனும், மாமன் ஸ்டைலில் மருமோன் போறார். தற்போது அவரையும் போன்றே பிரதீப் ரங்கநாதனையும் பார்க்கிறேன் என்று அதிரடியாக பேசுகிறார் நாகார்ஜுனா. நாகார்ஜுனா மிகவும் ஒரு சிறந்த நடிகர். சிவமணியில நடிப்பார். எல்லோருக்கும் அது சொன்னால் உடனே ஞாபகம் வரும்.
சிவமணி அவரது இந்த பேச்சு பேசுபொருளாகி இருக்கிறது. அடுத்த சுந்தர் சி எங்கள்ட குஷ்பு மேடத்தின் கணவன், ரைட், அவர் சொல்லியிருக்கிறார், நயன்தாரா நடிக்க மூக்குத்தி அம்மன், மூக்குத்தி அம்மனை பற்றி நயன்தாரா நடிக்கிறார். நயன்தாராவும் வெளிக்கிட்டா பக்தியில சூப்பர் ஸ்டார், என்ன லேடிஸ் சூப்பர் ஸ்டார். மூக்குத்தி அம்மன் 2 கிட்டத்தட்ட ரெடியாகிவிட்டது. இன்னும் 2 பாடல்கள் மட்டும் படமாக்கப்பட வேண்டுமாம். கிராபிக்ஸ் வேலைகளும் இருப்பதால் அநேகமாக மார்ச் மாத தொடக்கத்தில் படம் திரையை தொடலாம். நயன்தாராவை பார்க்கலாம். நாங்கள் பக்திமயமாக அம்மனாக நாங்கள் பார்க்க போகிறோம். பார்ப்போம் நயன்தாராவின் super star, ladies super star, but ladies super star அம்மனாக மாறப்போகிறேன். பார்ப்போம். அடுத்த பகுதி சொல்லவே இல்லை. ஆஹா, மனுஷா, சீரியலோ சினிமாவோ சிலர் அதில் நுழைய ரொம்ப கஷ்டப்படுவார்கள். சின்ன சின்ன கேரக்டரில் வருடக்கணக்கில் நடித்த பிறகுதான் ஹீரோயின் கேரக்டர் கிடைக்கும். ஆனால் நான் மலையாளத்தில் அறிமுகமான புதிய சீரியலிலேயே ஹீரோயினாகத்தான் வந்தேன். தன் பெருமையை சொல்றா, தன்னை பெருமை. முதலே நாங்கள் ஹீரோயினாக தான் வந்து நாங்கள் ஏசியா நெட் சேனலில் ஒளிபரப்பானது அந்த சீரியல். தமிழிலும் ஹீரோயினாகத்தான் அறிமுகமாயிருக்கிறேன். இது அதிர்ஷ்டமா, கடவுள் தந்ததா அல்லது பெரியவர்கள் செய்த புண்ணியமா தெரியவில்லை. உங்கள் நடிப்பின் திறமை செய்த புண்ணியம். திறமைகள் எங்கிருக்கிறதோ அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள், முக்கியமான அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு சக்தி அவ்வளவுதான், ஏதோ ஒரு சக்தி அவ்வளவுதான் சொல்றான். அந்த சக்தி தான் படிக்கின்ற காலத்தில் அவரேஜ் ஸ்டூடெண்டாக இருந்த என்னை இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் பல குடும்பங்கள் தங்களுடைய வீட்டில் ஒருத்தியாக நினைக்க வைத்திருக்கிறது. சீரியல் என்று சொல்றது ஒவ்வொரு வீட்டிலும் ஓடும், ஒவ்வொரு வீட்டிலும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினராகி விடுவார்கள் என்கின்ற சீரியல் நடிகர்கள். எங்களை ஆக்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படித்தான் பார்ப்பார்கள். ஆகையினால் சினிமா கலக்கல், இந்த கலக்கலுடன் நாங்கள் விடைபெறலாம். சினிமா கலக்கல்ல மினி டைரி, சினிமா துளிகள் சொல்லவே இல்லை என்ற தலைப்புகளுடன் நாங்கள் கலக்கி கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு ஞாயிறும் சினிமா கலக்கலுடன் நீங்கள் கலந்திருக்க வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொண்டு கலந்து கொண்டு எங்களுடைய இந்த Murugan Vlog-ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி எங்கள் தளத்தில் வருகின்ற அனைத்து விடயங்களையும் அனைத்து காணொளிகளையும் காண தவறாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள் என்று கூறிக்கொண்டு சினிமா கலக்கலிலிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நன்றியுடன் முருகன்.